கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஆபிரகாம் லிங்கன். இவருடைய காலம் 1809 முதல் 1865 முடிய. இவருடைய நாடு அமெரிக்கா, இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா. கடின முயற்சிகளும் விடாமுயற்சிகளும் முன்னேற்றத்தை தரும், ஆனால் ஜெபமோ ஜெயத்தை தரும். வாழ்க்கையின் முன்னேற்றத்தோடு கூடிய ஜெபம் நமக்கு அவசியம். பாவத்தை வென்று மகிழ்ச்சியடைய ஜெபமே சிறந்த வழியாகும். ஜெபத்தின் ரகசியத்தை அறிந்து கொண்டதினால் உயர்வு பெற்றவரே அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தன்னை மாற்றிய ஆபிரகாம் லிங்கன். பிறப்பிலே இவர் ஏழ்மை. ஒரே ஒரு வருடம் மட்டுமே பள்ளிக்கு சென்றவர். சிறு வயதிலேயே வழக்கறிஞராக மாற வேண்டும் என்ற தீரா ஆசை கொண்டு வளரும் பருவத்தில் அதனை நிறைவு செய்தார். பல காலகட்டங்களில் பற்பல தோல்விகள், ஏமாற்றங்கள், பரிகாசங்கள். ஆனால் இவர் எவற்றையும் கண்டு துவண்டு விடாமல் சோதனைகளை சாதனைகளாக மாற்றி காட்டினார். 1861ஆம் ஆண்டு அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்களுக்காக உழைக்க தன்னை அர்ப்பணித்தார். ஆப்பிரிக்கர்களை அடிமைகளாக பயன்படுத்தி வந்த அநியாய செயலை அடியோடு ஒழித்தார். பிளவுபட்ட அமெரிக்காவை ஒன்றாக இணைத்தார். வேத வசனங்களின் மீது அபார நம்பிக்கை கொண்ட இவர் தன் பேச்சுக்கள் மூலம் வேத வசனங்களை மக்களிடம் பதிய செய்தார். ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்த இவர் தன் அலுவலகத்தில் ஜெபத்திற்கென்று நேரம் ஒதுக்கினார். உள்நாட்டு அயல்நாட்டு பிரச்சனைகள் நேர்ந்தபோது முழங்கால் மூலமாகவே அவற்றிற்கு வெற்றியை கண்டார். தன் வாழ்நாளில் கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் மனிதராக வாழ்ந்து காட்டினார். இத்தகைய மாபெரும் விசுவாச வீரர் 1865ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் ஒரு நடிகனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் மறைந்தாலும் அவர் ஏற்றிய சுதந்திர தீபம் இன்னும் அணையவில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவருக்குள் ஜெயம் பெற புறப்பட்டு விட்டீரா? ஆபிரகாம் லிங்கன் இவ்விதமாகச் சொல்லுகிறார்: இன்றைய கடமையை தள்ளி வைப்பதால் நாளைய கடமையிலிருந்து தப்பித்து விட முடியாது. பிரியமானவர்களே, ஆபிரகாம் லிங்கன் ஏழை குடும்பத்தில் பிறந்து அமெரிக்கா நாட்டின் ஜனாதிபதியாக உயர்ந்தவர். சாத்தியமா? சாத்தியமாயிற்று. எப்படி ஆயிற்று? கிறிஸ்துவின் பேரில் உள்ள நம்பிக்கை.
கிறிஸ்து இயேசுவினுடைய வார்த்தையின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை, ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருந்ததினால் அவர் வெற்றி பெற்றார். ஆம், ஜெபமே ஜெயம். ஜெபமில்லாத வீடு கூரையில்லாத வீடு என்று சொல்வார்கள். ஜெபத்தினால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரு மனிதன் ஏழ்மையிலிருந்து ஒரு நாட்டின், அதுவும் வல்லரசின் ஜனாதிபதியாக உயர்ந்திருப்பார் என்றால் அதற்கு என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது ஜெபம்தான் என்று அவர் சொல்லும் பொழுது அவர் எந்த அளவுக்கு ஜெபத்தில் உறுதியாக தரித்திருந்து வெற்றி பெற்றிருக்கின்றார். அவர் தன்னுடைய அலுவலகத்தில் ஜெபிப்பதற்கென்றே ஒரு அறையை ஒதுக்கி வைத்திருந்தார். பல நெருடலான நேரங்களில் அவர் ஜெபத்தின் மூலமாக அவைகளுக்கு தீர்வை கண்டிருக்கின்றார். இது அவர் கூறிய சாட்சி. பிரியமானவர்களே, உங்களுக்கு ஜெபத்தில் நம்பிக்கை இருக்கிறதா? நீங்கள் ஜெபித்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபித்து எல்லாவற்றையும் சீர்படுத்தி விட முடியும். நான் ஜெபிப்பதை என் கர்த்தர் கேட்டு எனக்கு பதில் கொடுப்பார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? அப்படி இருந்தால் உடனடியாக ஜெபித்துதானே நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் ஆரம்பிப்பீர்கள். நமக்கு விருப்பமானவர்கள், நமக்கு நம்பிக்கை உரியவர்களிடத்தில் நாம் எல்லா காரியங்களையும் கேட்டு விசாரித்து விளங்கி கொண்டு செயல்படுகிறோம் அல்லவா? அந்த நம்பிக்கைக்குரியவர் இயேசுவாக இருக்கட்டும். இயேசுவை உங்களுடைய நம்பிக்கைக்குரியவராக கொண்டு அவருடைய வேத வசனங்களின் ஆலோசனைகளில் நீங்கள் உறுதியாக தரித்திருந்து நீங்கள் செயல்படும்போது இந்த ஆபிரகாம் லிங்கனைப் போல உலகத்தின் உச்சத்தில் நீங்கள் அமர்ந்திருந்து மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். இயேசுவை சாட்சியாக அறிவிக்க முடியும். பிரியமானவர்களே, இன்றே இயேசுவில் நம்பிக்கை வையுங்கள். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் 30வது அதிகாரம், சங்கீதம் 87, 88, மார்க்கு 15, 16 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.